ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக வாங்கின சாமந்தி செடி எப்படி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணலான்னு பார்க்கலாங்க. இது வந்து ஹைப்ரிட் செடிங்க. நம்ம என்ன தான் வாங்கிட்டு வந்து வச்சாலும் அது ட்ரை ஆகிடுங்க. அதனால நான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து கட்டிங்ஸ் போட்டு வச்சுருவாங்க. கட் பண்ணிவிட்டு இந்த வாங்கிட்டு வந்து இந்த இதை மட்டும் கட் பண்ணிவிட்டு நான் கட்டிங்ஸ் போட்டு வச்சிருவேன். ஒரு மாதம் கழிச்சு சின்னதாக பேபி ரூட் தாங்க ஃபார்ம் ஆகிருக்கும். நான் வந்து ரிசல்ட் வீடியோக்காக உங்ககிட்டே காட்டிட்டு நான் வெளியில் போயிட்டேன். ஒரு 4 டேஸ் கழிச்சு தான் நான் வீட்டுக்கு வந்து பார்த்தேன்னா ஒரே மழைங்க. மழையில் சின்னது, அதுனா மெலிசான ரூட்டு தாங்க. அது பேபி ரூட்னா மெலிசான ரூட்டு. அது வந்து இந்த மழையில் தாங்காமல் அழுகி போய் அந்த செடியே காஞ்சி போயிடுச்சுங்க. நிறைய சாமந்தி செடி அப்படி தாங்க போயிடுச்சு. இந்த மழை சீசனால இந்த மாதிரி நான் போட போகிறது கிடையாதுங்க. இதை வந்து இப்போ தேங்காய் நார் இருக்கிறதுனால தேங்காய் நாரை எடுத்துகிட்டு நான் இந்த மண்ணில் தாங்க வைக்க போகிறேன். இந்த தேங்காய் நார் இருந்தால் தாங்க அழுகி போகிறது. தேங்காய் நார்லாம் எடுத்துகிட்டு மண்ணில் வச்சா அழுகியே போகாதுங்க. இப்போ நான் பாருங்கள், இந்த மாதிரி தாங்க நான் பண்ண போகிறேன். பாருங்கள், இப்போ எடுத்துகிட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். பாட்டிலேருந்து எடுத்துட்டேங்க. இப்போ பாருங்கள், இப்போ ரூட் பாருங்க, இதுலேயே கொஞ்சம் அழுகி தாங்க போயிருக்கும். அதனால நம்ம இப்போயே நம்ம எடுத்து வச்சிடலாங்க. நம்ம இதோட தேங்காய் நாரோட நம்ம அப்படியே நம்ம பாட் பண்ணவே கூடாதுங்க. தேங்காய் நார் எப்பவுமே இழு இழுன்னு இருக்கும். நம்ம மழை காலத்தில் அது இன்னும் அது மழை காலத்தில் அதுக்கு ஏரே போகாதுங்க. இந்த தேங்காய் நார் வந்து ஒரு செடினா காயணும், ஈரமாகணும், காயணும், ஈரமாகணும். அப்போ தாங்க இந்த பிளான்ட் வந்து நல்லா வளரும். நம்ம எந்த நேரமும் ஈரமாகவே இருந்தால் ஆக்சிஜன் போகவே போகாதுங்க. அது பிளான்ட்ஸ் நல்லா வளராது. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இதை வந்து தண்ணியில் கொஞ்சம் அலசிட்டு நான் அதுக்கப்புறம் நட போகிறேங்க. இந்த அலசிட்டு காட்டுறேங்க பாருங்க. நான் வந்து மண்ணிலேயே கொஞ்சம் தேங்காய் நார் மிக்ஸ் பண்ணிட்டேங்க. அதனால இதில் நான் போட போகிறது கிடையாது. இந்த ஏற்கனவே நான் இந்த மாதிரி இதே கலர் வாங்கியிருக்கேன். நான் போன வீடியோவில் வந்து போன வாரம் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து ஒயிட் வித் க்ரீனு. அதுவும் போன வாட்டி நான் வாங்கிட்டு இருந்தேன், அதுவும் செத்து போயிடுச்சு. சரி, அதெல்லாம் திருப்பி வாங்கி இப்போ இந்த வாட்டியாச்சும் உஷாராக காப்பாற்றணுன்ட்டு இருக்கேங்க. இது எல்லாத்தையும் தண்ணியில் போட்டு அலச போகிறேங்க. தேங்காய் நார் இருக்குது, வெறும் ரூட்டு மட்டும் இருந்தாலே போதுங்க. இது எல்லாத்தையும் நான் அலசிட்டேன். இதை நம்ம அப்படியே இதை நட போகிறோங்க. இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கலாங்க.
பாருங்க, அதை அது மாதிரி உள்ளே வச்சிடலாம். இந்த மழை காலத்தில் கட்டிங் சாமந்தி செடியே நம்ம வாங்கவே கூடாது. சரி, இந்த கலர் ஏற்கனவே நான் வாங்கினேன், ஆனால் அது காஞ்சி போயிடுச்சுங்க. அதனால் வந்து சரி திருப்பியும் வாங்கியிருக்கேன். இந்த 4 பிளான்ட்டுங்க, 4 பிளான்ட்டும் வச்சுட்டேன். தண்ணி எடுத்து அப்படியே ஊற்ற வேண்டியதுதான். தண்ணி நான் இந்த தண்ணி ஊற்ற மாட்டேங்க, இது ஃபுல்லாக தேங்காய் நாராக இருக்குல்ல, அதனால் வேறு தண்ணி நான் ஊற்றுவேங்க. பாருங்கள், இது போன வாரம் நான் போட்டது பாருங்கள், நல்லா இருக்குது பாருங்கள். நான் என்னோடய வீடியோஸ் கூட பார்த்துருப்பீங்க. போன வாரம் நான் ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருப்பேன், வீடியோலையும் போட்டிருப்பேன் பாருங்கள். தேங்காய் நாரெலாம் நான் அலசிட்டு நான் போட்டது எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்கள். காயவே இல்லைங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வளருங்க. இது நான் ஏன்னா வந்து எனக்கு நிறைய சாமந்தி செடி வாங்கி எனக்கு நானும் கட்டிங்ஸ் போட்டு நான் என்னோடய வீடியோஸில் பார்த்துருப்பேன். கட்டிங்ஸ் போட்டுட்டு ரிசல்ட் வீடியோ போட்டுட்டு நான் 5 செடிக்கு ஒரே டைமில் நான் 5 செடி வாங்கியிருக்கேன். அந்த மாதிரிலாம் நான் கஷ்டப்பட்டு நான் வாங்கி நம்ம வாங்கி எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி வச்சு நானும் கட்டிங்ஸ் போட்டு வந்தது. நானே ரிசல்ட் வீடியோ காட்டிட்டு நான் வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டேன். என் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை. செப்டம்பர் மாதமும் அக்டோபர் மாதமும் தெரியல, நீங்கள் அப்போ நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டேன். வந்து பார்த்தோன்னா எல்லா செடி மழையில் தொடர்ந்து ஒரு வாரம் பெங்களூரில் வந்து மழை பெஞ்சிட்டே இருந்ததுங்க. அப்படியே வந்து அழுகி போயிடுச்சு. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. சரி, அதனால இனிமேல் மழை காலத்தில் நம்ம போடவே கிடையாது. ஏன்னா இங்கே பெங்களூரில் வந்து ஜூன் டு டிசம்பர் வரைக்கும் மழை பெஞ்சிட்டே தான் இருக்கும். 6 மந்த் மழை பெஞ்சிட்டே தான் இருக்கும். இப்போ மே மந்த்து ஏப்ரல் தான் பாருங்க, ஜூன் தான், மே மந்த்லேருந்தே ஸ்டார்ட் ஆகிடுங்க. அதனால வந்து இப்போ நான் கட்டிங்ஸ் போடுற மாதிரி இல்லை. அதனால் இப்போ இருக்க செடி காப்பாற்றணும் நம்ம. அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் வளர்ந்த பிறகு நம்ம கட்டிங்ஸ் போட்டுக்கலான்ட்டு இருக்குங்க. இது வந்து ஒயிட் வித் க்ரீனு, இது வந்து எல்லோ வித் க்ரீனுங்க. இது வந்து டிராகன் ஃப்ரூட்டுங்க. நான் வந்து செப்டம்பர் மாதம் வந்து ஒரே ஃப்ரூட்டு தாங்க ஃபஸ்ட் டைம் நான் ஹார்வெஸ்ட் பண்ணேன். அது வந்து இது வந்து ரெட் கலருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதான் வீடியோ எடுத்தேன். அது வந்து ஃபோன் உடஞ்சதுனால அந்த வீடியோ டெலிட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நீ என்னென்னவோ பண்ணி பார்த்தேன். சரி, யூரியா போட்டால் கண்ணாமண்ணான்னு வளரும், ஆனால் அது கெமிக்கல் தான். சரி, அதையும் வாங்கி கொஞ்சமாக போட்டு பார்த்தேன், அது வளரவே இல்லை. போன வாரம், அது முந்தின வாரம் ஒரு பெட்லி ஒன்று ஊற்றுனேங்க. அது வந்து அதில் தாங்க அது ஊற்றி ஒரு 4 நாள்லங்க பூ எடுத்துதுங்க. அது என்ன ஃபெர்டிலைசர்னு சொல்லி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அதுக்கப்புறம் வீடியோவில் நான் சொல்கிறேன். பாருங்கள், 3 பூ விட்டுருக்கு பாருங்கள். டெய்லியும் பார்த்துட்டே இருப்பேன், எங்கன்னா ஃப்ளவர் விற்குமா ஃப்ளவர் விற்குமான்ட்டு. பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள், எல்லோ ஸ்ட்ராபெரி கோவா சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை பிரித்து சாப்பிட்லாம் பாருங்கள்.
செம்மையாக இருக்குங்க இது. எனக்கு ரொம்ப பிடிக்கும். புளிப்பும் ஸ்வீட்டும் கலந்த மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரிலாம் நம்ம செடி வச்சுருந்தா பாருங்க. இப்போ வந்து நான் அந்த வேலை பண்ணேன், திருப்பி இப்போ வந்து எதனா சாப்பிட்டு போவேன். அந்த மாதிரி எதனா இருந்ததுன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. வீட்டில் மொட்டை மாடியில் எதனா செடி வச்சுருந்தா நம்ம எதனா வெறுப்படிச்சு எதனா சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. கொய்யா பழம் டேஸ்ட்டு, ஆனால் புளிப்பாக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டுங்க. பாருங்க, எவ்வளோ சீட்ஸ், ஆனால் சீட்ஸ் என்னால் கடிக்கவே முடியாதுங்க. இது வந்து ரெட் ஸ்ட்ராபெரி கோவாங்க. ஆனால் இது வந்து ஒன்று இது இது பாருங்க, இது எவ்வளோ பெரிய காய பழம் வந்திருக்கு. ஆனால் ரெட் ஸ்ட்ராபெரி கோவா சின்ன சின்னதாக இருக்கும், அதுவும் நல்லாயிருக்கும். ஆனால் சின்ன சின்னதாக காய்க்கும், ஒன்று ரெண்டு தான் காய்க்கும். ஆனால் எல்லோ ஸ்ட்ராபெரி தாங்க நான் பெஸ்ட்டுன்னு சொல்வேன். பாருங்க, இது வந்து பழுத்துட்டே இருக்குதுங்க. அங்கங்கே பழுத்து டெய்லியும் பழுத்துட்டே இருக்குதுங்க. நான் ஏற்கனவே வீட்டில் பழுக்க வச்சு, நான் அன்றைக்கி போன வாட்டி ஹார்வெஸ்ட் வீட்டில் பழுக்க வச்சு நான் பாருங்கள், இங்கேயும் இப்பயும் பாருங்கள், வேறு பழுத்து இருக்கு பாருங்கள். அது அமைக்க இங்கே பட்டு பாருங்கள். பாருங்க, இப்போ பிரித்து காட்டுறேன். பாருங்க பாருங்க, இப்போ மொட்டை மாடியில் அந்த வேலையை பார்த்தேன். வந்து இப்போ எதுனா சாப்பிட்டு போகிறேன் பாருங்கள். ஹெல்த்தியாக பழுத்த பழமாக எப்படி சூப்பராக இருக்கு பாருங்க. இது ரொம்ப இனிப்பாக இருக்குங்க. மரத்துலேயே பழுத்தது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து டைம் 6:30ங்க. பாருங்கள், எங்கள் ஊரில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மந்தாரமாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி செடி வச்சுட்டு நம்ம வீட்டிலே நம்ம வந்து எப்பப்போல்லாம் தோணுதோ மொட்டை மாடிக்கு வந்து எதனா ஃப்ரூட்ஸ் எடுத்து சாப்பிட்லாம். அந்த மாதிரி நீங்களும் வளர்த்து இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க. Thank you friends.